திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருக்கழுமலம் திருஞான சம்பந்த சுவாமி அருளிய தேவாரம். பண் கொல்லி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வாழலாம், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகலும்.
அடியன் பெயர் வந்து சிவராமன். ஊர் வந்து திருத்தங்கல், சிவகாசி பக்கத்தில் இருக்குது திருத்தங்கல். ஆமாம், ஒரு ஐயா ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தொடர்பு பண்ணாங்க நம்மளை.
அவ்வளோ.
இந்த மாதிரி அன்பர்களுக்கெல்லாம் திருமுறை சொல்லி தரணும்னு விண்ணப்பம் பண்ணாங்க. அதுக்காக நம்ம இப்போ வந்திருக்கோம். இது வந்து ஒரு அறி அறிமுக வகுப்பு மாதிரி. நீங்கள் எல்லாம் லோக்கல் தானே? எல்லாம் அடுத்த லோக்கல் தானே?
பக்கத்துல பக்கத்துல ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்குள்ள இருக்கோம்.
பக்கத்தில் பக்கத்தில் சரிங்க சரிங்க சரி. திருமுறையெல்லாம் தெ தெரியுமா ஓரளவுக்கு?
திருவாசகம் படிக்கிறோம். முற்றாத முடிச்சுட்டு இப்ப வந்திருக்கோம் இங்க.
ஆ ஆ அப்போ நல்லா தான் விவரம் தெரிஞ்சவங்க தான்.
திருவாசகம்
ஆமாம், ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த நால்வர்னா என்ன, திருமுறைனா என்ன, அதெல்லாம் நம்ம உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. ஆமாம், அருளாளர் அருளிய நம்ம இந்த திருமுறைகளை பண் ஒன்றை இசை பாட போகிறோம். பண் ஒன்றை இசை பாடுதல், அதுக்காகத்தான் ஒரு ஓதுவாரை கூப்பிட்டு சொல்லி நமக்கு இந்த முதல் வரியில சொல்லிடுறாங்க.
ஒண்ணாம்.
பூழியர்கோன் ஒப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி. பூழி, பூழின்னா என்ன? உலகம். உலகம் ஒரு நாடு, ஒரு பகுதி. அந்த பகுதியை ஆளக்கூடிய, அரசாளக்கூடிய மன்னன் பூழியர்கோன் மன்னன். அந்த மன்னனுடைய பூழியர்கோன் வெப்பு ஒழித்த, அந்த வெப்பு நோயை நீக்கிய புகலியர்கோன் கடல் போற்றி. புகலியர்கோன், புகலிங்கிறது சீர்காழிக்கு பன்னிரெண்டு பெயர். இப்படி முதல் விருது பட்டியா இருந்தது, அப்புறம் விருது நகரம் ஆயிடுச்சு. ஆ அங்கே எங்கே விருதுநகர். அதே மாதிரி தான் சீர்காழிக்கு பன்னிரெண்டு பெயர் உண்டு. சீர்காழி, கொச்சை, கழுமலம், வேணுபுரம், தோணிபுரம், வெங்குரு அப்படின்னு பிரமபுரம், இப்படி பன்னிரெண்டு பெயர். அதில் ஒன்று புகலி. அந்த புகலியர்கோன் கடல் போற்றி. புகலியர்கோன்கிறது திருஞான சம்பந்த பெருமான். முதல் வரி அதுதான். ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி நாவுக்கரசர் அந்த கல்லோட கட்டி ஆமாம் அதை வந்து மிதந்து வந்து கரையேறுவார். அதை தான் அந்த இரண்டாவது வரிக்கு அர்த்தம். மூன்றாவது வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி.
சுந்தரர். வன் தொண்டர் யாரு? எதுக்காக வன் தொண்டர்னு அவரை சொன்னாங்க? நல்ல தொண்டன் இல்ல, ஒரு ஒரு ஆக்ரோஷமான ஒரு வெறித்தனமான ஒரு தொண்டன், அந்த மாதிரி அதுக்கு அந்த அர்த்தத்துல வன் தொண்டன் அப்படின்னு சொல்றாங்க. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. திருவாத ஊர்ல பிறந்த மாணிக்கவாசகர் பெருமான். இது இப்போ வந்து ராகத்தோட எப்படி பாடணும்? பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. சொல்லுங்க. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி.
இதுதான் நால்வர் துதி பாடுற முறை. அடுத்து விநாயகர் பிடியதன் உருவம் எல்லாம் தெரியும்ல, இது அதே ராகம்தான் ஆதி தாளத்துல. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. பிடியதன் உருவுமை கொளமிகு கரிய வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வலமுறை இறையே. கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறை இறையே. வலிவல முறையிறையே. இந்த வலிவலம்ங்கிறது அந்த ஊரினுடைய பெயர், அந்த தலத்தின் பெயர் வலிவலம். அந்த தலத்துல பாடியருடைய பதிகம். அதுல பிடி அதன், பிடினா பெண் யானை, பிடி அதன் உருவுமை கொளமிகு கரியது. அந்த உமாதேவியார் வந்து இந்த பிடிச்சு வச்சனால அந்த பிள்ளையார் வந்து உருவானதா அந்த ஒரு வரலாறு உண்டு. களிறு மாத பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி, அதுல காதல் மடப்பிடியோடும் அந்த பிடியோடும் களிறு வருவன கண்டேன். அந்த பெண் யானை ஆண் யானையோடு வர்றாராம். எங்க அங்க கைலாய காட்சி அப்பர் பெருமான் இப்ப ஆடி அமாவாசை போனது பாருங்க, திருவையாறு.
ஆமா, திருவேதாம்சம்.
அங்க திருவையாறுல நாங்கெல்லாம் அடியாரெல்லாம் சிவாலாம் எல்லாம் நாங்கள் அங்கே இருந்தோம். திருவையாறுல ஒரு நூற்றி எட்டு ஓதுவார்கள், தமிழக ஓதுவார்கள் அனைவரும் உட்காந்து ஒன்று போல் சேர்ந்து செய்ய அந்த திருமுறை விண்ணப்பம் பண்ணுற இடத்துல பண்ணோம். அந்த அப்படி சுவாமி வந்து சுவாமி அம்பாள் நாவுக்கரசு பெருமானுக்கு அப்படியே ஜோடி ஜோடியா, அதாவது கிளினா ஆண் கிளி பெண் கிளி, இந்த மாதிரி அன்னப்பறவைனா ஆண் அன்னப்பறவை பெண் அன்னப்பறவை, அப்படி மயில்னா ஆண் மயில் பெண் மயில், அப்படி ரெண்டுமே உமாதேவியாரும் சுவாமியும் அப்படி காட்சி அளிக்கிறதா அந்த வரலாறு அமைச்சு பாடியிருக்கிறார். நம்ம கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் ம் அப்படி பாடுறார். சரி, இப்போ விநாயகர் பாடியாச்சு. முருகப்பெருமானுக்கு நங்கடம்பனை இருக்கா? நங்கடம்பனை என்ன பாடுவீங்க? அதான் பாடுவீங்க. ஆ நம் கடம்பனை பெற்றவள் பங்கினல் தென்கடம் திருக்கர கோயிலான் தன் கடன் என் கடன் பணி செய்து கிடப்பதே. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. அது என்ன சொல்றார் நாவுக்கரசர்? சுவாமிக்கு எனக்கு ஒரு கடன் உண்டுன்னா உனக்கும் கடன் உண்டுப்பா, எனக்கு ஒரு கடன் உண்டு, அதே போல சுவாமி உனக்கு ஒரு கடன். என்ன, உனக்கு பணி செய்தது என் என்னுடைய கடன், உனக்கு பணி செய்ய என்னைய வந்து பாதுகாக்கிறது உனக்கு கடன் அப்படின்னு சுவாமிகிட்ட நாவுக்கரசு பெருமான் அப்படி சொல்றார். உனக்கு பணி செய்ய உந்தனை என்னாலும் நினைக்க வரம் எனக்கு நீத்தா அப்படின்னு யார் சொல்றா? உனக்கு பணி செய்ய உந்தனை என்னாலும் நினைக்க வரம் எனக்கு நீத்தா, மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நின்மலனே எவ்வுலகும் ஆக்குகின்ற சொக்கநாதா சொக்கநாதா.
வெண்பாவா? சொக்கநாத வெண்பாவா?
சொக்கநாத வெண்பா யாரு இயற்றினது?
மீனாட்சி
சொக்கநாத வெண்பா தர்மயாதினம், தர்மயாதின குருமணிகள் குருஞான சம்பந்த பெருமான். யாரு? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதாரம் பண்ண தர்மயாதினம் இருக்குல்ல, திருவாவடுதுறை ஆதீனம், தருமபுர ஆதீனம், இந்த மாதிரி கைலாய பரம்பரை இருக்கு. அதுல உனக்கு பணி செய்ய உந்தனை என்னாலும் நினைக்க அப்படின்னு சொல்லிட்டு குருஞான சம்பந்தர் சொக்கநாதர்கிட்ட விண்ண-, விண்ணப்பம் பண்றாரு. உனக்கு பணி செய்ய உந்தனை என்னாலும் நினைக்க. இப்ப இந்த புத்தகம் தான் எல்லாரும் கையில வச்சிருக்கீங்களா? அத சந்தம், அதாவது அந்த சந்தம், இது வந்து அந்த தாளம் பாருங்களேன். தத்ததான தன தானன தானன தான தனதான கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்ற மூர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. ஆ.
பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
இது
அவங்க சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம சொன்னோம்னா தான் தெரியும்.
சொன்னாதான் ஏன்னா அப்படின்னா எந்த சொல் எந்த வார்த்தையோட சேர்த்து.
சேருதுன்னு தெரியாது, இல்லைன்னா தெரியாது.
ஆ. பெற்ற மூர்ந்த பிரமாபுரம் மேவிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேல் ஓர் நிலாவெண்மதி சூடி ஏற்பரந்த இனவல் வலை சோரையன் உள்ளம் கவர் கள்வன். அந்த வெல்வளை அப்படிங்கிறது என்ன? வெல்வளை, வெல்வளை அப்படிங்கிறது என்ன? எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா. எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் லாமே. அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. துன்னை பேயாய்த் திரிந்தைத்தேன் பெறலாகாருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆயா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே.
மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை.
மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை.
பொன்னே மணிதானே வைரம்மே பொருதுந்தி.
பொன்னே மணிதானே வைரம்மே பொருதுந்தி.
மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள்.
மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள்.
அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
அன்னே உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
முடியேன் இனி பிறவேன் பெரின்மூ பெரின்மூவேன் பெற்ற மூர்தி.
முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்ற ஊர்தி.
கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ.
கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை.
போய் பஞ்சமம் அதில் தானனை முன்படைத்தான்றது.
கடைசி சரி வாங்கி கொடுத்துருக்கோம், அது வேண்டாம். முன்னாடி
தானனை முன் படைத்தான் அதறிந்து தன் பொன்னடுக்கே.
அவறிந்து தன் பொன்னடிக்கே.
வாங்க வாங்க. நானென படுத்து
நாயினேனை பொறுப்படுத்து.
வானனை வந்தெதிர்கொள்ள
வானனை வந்தெதிர்கொள்ள.
மத்த யானை அருள் புரிந்து
யானை அருள் புரிந்து.
ஊனுயிர் வேறு செய்தார். நொடித்தான் மலை உத்தமனே. ஆனை உரித்த பகை அடியே நொடு மீள கொளோ.
ஆனை உரித்த பகை அடியேனொடு மீள கொளோ.
ஊனை உயிர் வெருட்டி ஒல்லி யானை நினைந்திருந்தே.
ஊனை உயிர் வெருட்டி ஒளி யானை நினைத்திருந்தே.
வானை மதித்தமரர் வலம் செய்தன ஏற வைக்க.
வானை மதித்தமரர் வலம் செய்தனை ஏற வைக்க.
ஆணை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
ஆணை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன்.
மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன்.
சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டன் எனை.
சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டனெனை.
அந்தரமால் விசும்பில் அழகானை அருள் புரிந்த.
அந்தரமால் விசும்பில் அழகானை அருள் புரிந்த.
உந்தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார்தங்கள் வல்வினைப்பட்டு.
வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார் தங்கள் வல்வினைப்பட்டு.
ஆழம் உகந்த என்னை அது மாற்றி அமரரெல்லாம்.
ஆழமுகந்த என்னை அது மாற்றி அமரரெல்லாம்.
சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பரமல்லதொரு.
சூழ அருள் புரிந்து தொண்டனே பரம் அல்லதொரு.
வேழம் அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
வேழம் அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
மண்ணுலகில்.